ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்ருக்க உங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். நேற்றைக்கு வந்து கிறிஸ்மஸ்ஸு என்னுடைய அக்கா இன்வைட் பண்ணியிருந்தாங்க, கெட் டுகெதர் மாதிரி. ஸோ வந்து நாங்கள் வந்து ஃபேமிலியாக போயிருந்தோம். பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து சூப்பராக கிறிஸ்மஸ் ட்ரீலாம் வச்சுருந்தாங்க, குடில் போட்டிருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து டேயில் பார்க்குறத விட நைட்டில் வந்து இன்னமும் சூப்பராக இருந்தது, அந்த லைட் செட்டிங்லாம் வச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு என்ன லன்ச் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி வெளியே சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை, இதெல்லாமே வீட்டிலே பண்ணாங்க போல். என்னுடைய ரெண்டு அக்காவும் சேர்ந்து பண்ணாங்க. சிக்கன் 65, முட்டை, அப்புறம் எறா 65 எல்லாமே பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக கல்யாணம் ஆன ஜோடிங்களுக்கும் அப்படியே சேர்த்து விருந்து வச்சுட்டாங்க. ஸோ எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாமே சாப்பிட்டுட்ருக்காங்க, பரிமாறிட்டுருக்காங்க. அவங்க எங்கள் அக்கா பொண்ணு எல்லாருமே சாப்பிட்டுட்டு அப்புறம் பார்ட்டினா எப்படி டான்ஸ் இல்லாமையா, ஒரே டான்ஸ் தாங்க. டான்ஸு, கேக்லாம் கட் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் சிஸ்டர்ஸ்லாம் வந்து என்னோடய ரெண்டு சிஸ்டர்ஸு, அவள் வந்து எங்கள் அண்ணன் பொண்ணு, எங்கள் அண்ணன் எல்லாருமே வந்து அன்னக்கிளி சாங்குக்கு வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தோம். இப்போ அந்த அன்னக்கிளியை நான் வச்சேன்னா எனக்கு வந்து காப்பி ரைட்டு கொடுத்துருவாங்க. அதனால் நான் வந்து மியூட் பண்ணிவிட்டு பேசிகிட்ருக்கேன். எங்கள் டான்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஃபன்னாக இருந்தது. நான் ஏன் லாங் வீடியோ போடுறது இல்லைன்னு சொல்லிட்டு என்னுடைய நெய்பர் கேட்டிருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து டைமே இல்லைங்க. ஷார்ட்னா நம்ம டக்குன்னு போட்டுடலாம், லாங் வீடியோ வந்து எடிட்லாம் பண்ணிகிட்ருக்கணும். அதனால் என்னுடைய பிஸி ஷெடியூலில் லாங் வீடியோ போடுறது ரொம்ப ரேராக தான் இருக்கும். இதுக்கப்புறம் நான் வந்து போட ட்ரை பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நாட்டுக்கூத்து, எங்களுக்குள்ளே ஒரு போட்டி, யார் வந்து சீக்கிரமாக அவுட் ஆகுறாங்கன்னு சொல்லிட்டு. கடைசியில் ஒரு 5 பேர் ஆடினோம், எல்லாரும் போயிட்டாங்க. அப்புறம் நானும் போயிட்டேன். எங்கள் அண்ணன் பொண்ணு தான் வின் பண்ணா. அவள் வந்து என்னை விட பயங்கரமாக டான்ஸ் ஆடுவாள் அவள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேக்லாம் கட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து இந்த கிறிஸ்மஸை வந்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர்றதுக்கு நைட்டு 8 மணி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே லைக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.